Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு விஜய் வந்து காவேரி வலிக்கிறதுக்கு விஜய் கண் கலங்குறாங்க. காவேரி ஒரு பக்கம் பதறி போறாங்க. என்னாச்சுன்றாங்க. காவேரி உனக்கு காயப்பட்டா உனக்கு வலிக்குதோ இல்லையோ, எனக்கு ரொம்பவே அதிகமா வலிக்குது நல்லா பேசுறாங்க. இதை கேட்ட காவேரி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இவர் வந்து ஒரு முறை இப்படி பேசுறாரு, ஒரு முறை நிவின் கிட்ட கான்ட்ராக்டை பத்தி பேசியிருக்காரு. இவர் பேசுறதெல்லாம் உண்மையா பொய்யா எதுவுமே எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல காவேரி வந்து இருக்காங்க. காவேரி வருத்தப்படுறத பார்த்து நிவினும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து நிவின் கிட்ட, நான் தான் வந்துட்டேன்ல, யமுனாவையும் காவேரியும் நான் நல்லபடியா பார்த்துப்பேன், இவ்வளோ நேரம் நீங்க காவேரிக்கு துணையா இருந்தது ரொம்ப ரொம்பவே சந்தோஷம், நன்றி, நீங்க கிளம்புங்கன்றாங்க. இல்ல யமுனா கண் முழிக்கட்டும், அதை பார்த்துட்டு போயிடுறேன் நிவின் சொல்றாங்க. கண் முழிச்சா நானே உங்களுக்கு கால் பண்றேன், நீங்க வந்து இவ்வளோ நேரம் இருந்ததே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு விஜய் சொன்னதும் உடனே காவேரி அதை தான் இவர் வந்துட்டாரு இல்ல, நீங்க யமுனாவை அட்மிட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி நிவின் சொல்லிட்டு இங்க காவேரி சொன்னதும் நிவினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. விஜய் மேல நிவின் பயங்கர கோபமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. விஜய் ஒரு பக்கம் நம்ம காவேரியை பயங்கரமா விழுந்து விழுந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே நிவின் பார்த்துட்டு வருத்தப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.